நாம் தமிழர் கட்சியில் முக்கிய மாற்றங்கள் நடைபெறுவதாக தற்பொழுது தகவலானது வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்காக காத்திருக்கும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறிப்பாக வெற்றி பெறுவார்கள் என பலரும் கருத்து தெரிவித்து வரும் இந்த ஒரு சூழ்நிலையில் கட்சியில் பல மாற்றங்கள் நடக்கின்றன என்ற ஒரு செய்திதான் நாம் தமிழர் தொண்டர்களிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கியுள்ளது. அது மட்டுமல்லாது தற்பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் 2026 தேர்தலுக்காக மிக பெரிய வாக்கு வங்கியை வாங்க வேண்டும் என்பதற்காகவே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். ஜூன் 4ஆம் தேதி வெளியாகும் மக்களவை தேர்தலின் முடிவுகள் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாகத்தான் இருக்கும் என்பது பல விமர்சகர்களின் கருத்தாகவும் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது 2026 தேர்தலுக்காக களமிறங்கும் நாம் தமிழர் கட்சியினர் பலரும் பல வேலைகளை கட்சியின் உள்ளே செய்து வருவதாகவும் அண்ணன் சீமான் அவர்கள் அதிக வாக்குகளை வாங்குவதற்கு என்ன செய்யலாம் என்ற ஒரு யோசனையை அனைத்து நிர்வாகிகளுக்கு கொடுப்பதாகவும் தகவலானது வெளிவந்து கொண்டிருக்கிறது.